Bro 150 bro 150 bro 150 bro hacker bro.
என்னடா இவ்வளோ வேகமா வரான்?
அதான் சொல்றேன் hacker hacker bro bro bro.
கீழ இறங்கு, கீழ இறங்கு, கீழ இறங்கு, கீழ இறங்கு, கீழ இறங்கு.
கீழே இறங்க முடியாது, நான் காலி ஆகிட்டேன். அவனை மட்டும்
ஹேக்கரா சைஸ், ஹேக்கரா சைஸ்,
ஐயோ ஐயோ ஐயோ, ஹேக்கர் தக்காளி ஓலிங்கெல்லாம் வந்திருக்கானுங்களே.
ஹேக்கரா சைஸ் வந்தா பூந்து பூந்து ஓடுறான்.
ஐயோ, எங்கடா அவன்?
ஹேக் ப்ரோ, ரிப்போர்ட் அடி ப்ரோ.
இருங்க இருங்க, அவன் ஆடுறதை பார்ப்போம். இருங்க இருங்க, அவன் ஆடுறதை பார்ப்போம்.
அதான் அதான் ஹேக் அடிச்சிரு
ஹேக்கர் தக்காளி.
நம்ம எப்படி வருவான்?
ப்ரோ. நான் அவனுக்கு அப்பயும் நான் அவனுக்கு 150 குத்தேன் ப்ரோ.
ஆ,
அங்க இருக்கான் பாரு ப்ரோ. நானு
சூப்பர் ப்ரோ, அங்கேயே இரு.
அவன் டீம்மேட்டும் கூடு ப்ரோ,
யாரா இதோ பாருடா.
பாத்தியா பாத்தியா பாத்தியா?
டீம்மேட்டுக்கும் கூடு
ம்,
இப்ப ஏடபிள்யூ பேர் அசால்ட்டா அடிப்பான் பாரு.
ப்ரோ. அவனுக்கு அதான் நான் அஷ்டம் அஷ்டம்.
ரிப்போர்ட் அடிச்சிருந்தா மறக்காம.
அங்க பாரு ப்ரோ, 13 கிலோ ப்ரோ.
இதோ வருஷம் வரேன்.
ப்ரோ ரெக்கார்ட் பண்ணு ப்ரோ.
அதில் தான் இருக்கு ஹேக்கர் தக்காளி ஒலி.
ப்ரோ அப்பயே 150 குத்தம் ப்ரோ. ஐயோ நான் கவர்
என்ன பண்றான்னு பாப்போம். எவ்வளவு ஸ்பீடு போறான் பாரு. அம்பறான்.
ம்,
அவனுக்கு எப்படி அவ்வளவு சீக்கிரமா ஹீல் ஆச்சு ப்ரோ? அவன் ஊக்காங்களே சர்ருன்னு போனான் ப்ரோ.
பார்த்தேன்டா பார்த்தேன்டா.
அவன் ஊங்காங்க வந்து என்ன அடிச்சானே.
அவனுக்கு 150 குத்தேனா ஊக்காங்களே அப்படியே சுருன்னு போறான்.
ம், இந்த மாதிரியே பண்ணிட்டோம்.
ஆனா இவன் waste hacker bro, waste hacker bro. நானே 150 குத்தேன் ப்ரோ.
வாழ்த்து வாழ்த்து.
ஸ்னைப்பர்ல பிகினர் நானே 150 குத்தேன்
இரு, இரு, என்ன பண்றான்? மூவ்மெண்ட் கொடுக்குறானா? டேய் Hacker நாய, மூவ்மெண்ட் என்ன கொடுத்துனுக்குற?
ப்ரோ. மூவ்மெண்ட் கொடுத்ததெல்லாம் இல்ல ப்ரோ, அவசரமா வந்து இருக்க மாதிரி.
எவ்வளவு ஸ்பீடு போறான் பாருறான் அவன், டப்பு டப்புன்னு.
ஆனா வேஸ்ட்.
இல்ல, இதெல்லாம் மூவ்மெண்ட் சொன்னது பாரு.
அவனுங்களாம் எவ்வளவு பீஸ்ஃபுல்லா ஆடுனுறானுங்க பாருங்களேன் மத்தவனுங்க.
ஆ
இதெல்லாம் கண்டுக்காம இருந்தாங்க ஜாலியா.
ஆ, இவன் பாருடா.
நான் சொல்லிட்டா இதான் எனக்கு நமக்கு ப்ரோ.
ஹீலிங் எப்படி ஆகுது?
இது நமக்கு செகண்ட் டைம் ஹேக்கர் தானே?
செகண்ட் டைமா?
ஆமா ஆமா,
நம்ம எனிமையை தேடி போறோம், எனிமையை தேடி போறோம்.
எனக்கு இதுதான் செகண்ட் டைம். நான் இவ்வளவு வருஷம் ஆடினதுல.
துபர் துபர் துபர்.
இரு, இரு, எனிமையை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
ம், தோபர் தோபர்.
போ
ஆக்க ஆக்க
டேய், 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 டேய்.
பாரு.
ஆக்க தலை ஆக்க தலை. அங்க பாத்தியா, பொண்ணு கேர்ள்ஸ்ல விளாடுறான் போல இவன். வெக்க கெட்டவனுங்களா, இதுக்கெல்லாம் ஏன்டாம்மா வேஸ்ட் சுத்துறீங்க?
நேத்தடா கீழே போட்டிருக்கான்.
தெரியல. பத்தியா இல்லையா?
அந்த குளோவால் மெல்டர் இவனுக்கு எதுக்கு?
ம்.
அதுக்கு வாலாக் தானே? வாலாக் இல்ல, வாலாக் தானே.
வால் ஆக்ட் பண்ணல, ஸ்பீடு தான் போறான். அவன் பேரு அவன் பேரு.
ஸ்பீடு கிடையாதா?
Speed headshot
ஏமு.
headshot.
ஏய், அவன் டீம் அதே மாதிரி ஆடுறானுங்களான்னு பாரு.
ம். டீம்மேட்டு அப்படியே தான்டா ஆடுறாங்க. இல்லை நார்மலாக தான் இருக்காங்க.
இவங்களா நார்மலா.
டீம் பட்டு பிளேயர்ஸ் ப்ரோ. இந்த நாய் ஹேக்கரு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இவன் பக்கத்துல எனிமி இருக்கான்.
பா.
வாங்க பாருங்க. எங்க நம்ம ஹேக்கரோட என்ட்ரி எங்க? அங்க பாருங்க, அங்க பாரு ப்ரோ. ப்ரோ அவனை பாரு ப்ரோ.
ஆ ப்ரோ ப்ரோ.
டேய் டேய் டேய், என்னடா இவன்?
டேய் டேய்.
அக்கில் ப்ரோ, ஏன் கூட வச்சிருக்கான் ப்ரோ. ப்ரோ ஹீல் பிஸ்டல் வச்சுலாம் அடிக்கிறான் ப்ரோ.
அதான் அதான்.
யார்ரா டேய் இதோ போடுறோம்.
டேய்
டேய் டேய் டேய், எதிர்க்க ஹேக்கரா? அவன் ஹேக்கரா?
ஆஹாஹா
அப்போ அது என்னது பாட்டா?
15
தெரியல.
ஆ 15 கில்லு.
இதோட டச் பண்ணாம வச்சிருந்திருப்பான்டா ட்ரெஸ் எல்லாம்.
ம்.
16 ப்ரோ.
15டா.
16.
16.
தூபர்.
17 ஆக போகுது. இத பாருங்க, வாலாக் இல்ல அக்யூரசி பேனல் தான்.
ஸ்கேனர் கீனர் போட்டானா?
ஆமா, ஹேக்லாம் இல்ல ப்ரோ, இது பேனல் ப்ரோ.
ஏய், இது பேனல் இல்லடா, இது பேனல் கிடையாது, இது ஹேக்குடா.
ப்ரோ ஹேக்னா என்னத்துக்கு வேற லெவல்ல போயிருப்பான் அவன், வானத்துல இருந்திருப்பான். வேஸ்ட்
பேனல்ல ஸ்பீடா போவானுங்களா என்ன?
போவானுங்களே. ஸ்பீடு ஸ்பீடு இருக்கு தெரியல.
தலையை காட்டினாலே அடிக்கிறான் போல.
ஆனா
டேய், ஹேக் தானே போட்டிருக்கு, ஏறி போய் அடியேன்டா. பாட் ஹேக்கர்,
அவனுக்கு கேட்குமா என்ன? இவனுங்க ஹீலு.
அதானே நான் யோசிச்சேன், கரெக்டா சுப்ளைன்ல வரும்போது எனக்கு ஊன்ச்சேன்னு.
தற்கூரி ஹேக்கரா இருப்பான். 17 கிலோ.
இதோ போடுறான்.
18.
18. ஓ 18.
போடு 19.
என் டீம்மேட்டுக்கு ஊன்ச்சு.
19 கில்லு.
இப்ப இவனை போடுவானுங்களாம் கடைசியில, வெறுத்தனமா இருக்கும்ல.
செம்மையா இருக்கும்.
இதோ
வேற ப்ரோ உழுது
ஏய், அவங்க கரெக்டா இறங்குது.
பாரா, இதோ பாரு.
முச்சாம.
கீழே கிரவுண்ட்ல ஏம் பண்ணான் ப்ரோ அவன்.
ஆமா.
ஐயோ இதோ பாரா.
அப்போ
அதுல மாட்டினாலும் அடிதான் போலயா?
ஸ்கோப் போட்டு நீ ஓப்பன்ல இருந்தாலே உனக்கு அடிதான் ப்ரோ. ஓப்பன்ல இருந்து அவன் எங்கேயாச்சும் ஏம் பண்ணி அடிச்சாலும் உனக்கு அடிதான் ப்ரோ.
ம்.
இவனெல்லாம் இந்த கருணா நாய் பேன் பண்ண மாட்டான். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை பேன் பண்ணியிருக்கான் ப்ரோ.
ஆமா. ஏன் அவனுங்கள பேனலா?
ஆஹா, அவனுக்கு நார்மல் பிளேயர்ஸ் அவனுங்களை பிளான் பண்ணியிருக்கான். இவனை பேன் பண்ண மாட்டேங்கிறான். சஸ்பெண்ட் பண்ணான் 30 30 நாளைக்கு
இதோ பாரு சூப்பரா.
ஏய், வாலாக்கு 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 வாலாக்கு.
ரெண்டு. அங்க பாருங்க ஒருத்தன் எதுவுமே தெரியாம ஏன் சொன்னுங்கிறான்.
Hacker தான்டா.
அப்பா ஊது ப்ரோ இவனுக்கு. அவன் காலி ஆவான், காலி ஆவான், அவ்வளவுதான்.
அப்பா.
போடு
அத்தானடா அப்பா.
போடு போடு போடு.
போடு ப்ரோ. அவன் டீம் ரிவ்யூ பண்ணிட்டான் கன்ஃபார்ம்.
அவனுக்கு லைக் போடுங்க. ஏய் என்னடா அவன் டீம்மேட் இன்னும் இருக்கானுங்க. ஏய் இவனை ரிவ்யூ பண்ணலடா.
ரிவ்யூ பண்ணிட்டு வந்துட்டான். ரிவ்யூ பண்ணிட்டான், டக்குன்னு போய் பண்ணிருப்பான்
ஏய் எப்படா பண்ணான்?
ப்ரோ. அவன் டீம்மேட் வெளில போயிட்டான் ப்ரோ.
அவ்வளோதான்டா.
இவன் Hacker
பண்ணுவான் பாரு. போடு.
ஐயோயோ.
ப்ரோ இவ பாரு ப்ரோ, இவளுக்கு ரிப்போர்ட் பண்ணு ப்ரோ, ரிப்போர்ட் பண்ணு ப்ரோ.
இவ்வளோ உடலை.
ஹேக்கரை இது பண்ணிட்டா ப்ரோ.
ஏய் என்னடா இவனுங்க ஆட்டத்தையே மாத்தி நிக்கிறானுங்க. அவன் எப்படா ரிவ்யூ பண்ணான்?
ஆமா, அவனை பிடிச்சி நம்ம டீம்ல போட்டுடலாமா? வேணாம், நம்ம ஐடி போயிடும்.
ஏய், வேணாம்டா, அவசியமே இல்லடா.
அவ்வளவுதான்.
இது பேரு எங்கேயோ போட்டு இங்கே வந்து தெரியுது. அவன் வந்துட்டான்டா. டேய், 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 வானத்துல அடிச்சுன்னுக்குறான்டா அவன்.
வந்துட்டான் அவன். அவன்கிட்ட இருந்து கன் எடுக்கிறான் ப்ரோ. எஸ்கேஎஸ் வேற ப்ரோ. ஐயோ
டேய் யார்ரா இவன்?
அவன் பாருடா டேய்.
அங்க பாரு, ஊது ப்ரோ.
டேய் என்னடா இது?
ஆ காட்டுது பாரு, எனிமி எங்க இருக்கான்னு காட்டுது.
எங்க பாட்டு மாதிரியே ஓடுறான் பாரு. பாட்டு மாதிரியே ஓடுறான்.
அங்க பாருங்க, ஊது பாருங்க. அவன் சுடவே இல்ல. வாழாக்கு அங்க பாருங்க.
ஆளாக்கும் தான் போறான். ஏய் ரிவ்யூ பண்ணி வேற விடுறான்டா.
அங்க பாருங்க ப்ரோ, ரிவ்யூ பண்ண சுடுறான். அவ்வளவுதான்.
புயாசாண்டா.
அட கன்றா கரும பிடிச்சவங்களா.
கருமமே.
ப்ரோ வரைக்கும் வந்திருக்கான் பாரு ப்ரோ.
அந்த அளவுக்கு நம்ம கேமோட சிஸ்டம் இருக்கு.
அப்பா நான் ஒரு கேவலமான.
கேவலமான ஒரு சிஸ்டம்டா அது. கேவலமான சிஸ்டம்ல ஒஸ்ட்டு.
ஆமா.